துள்ளுவதோ இளமை படத்தில் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கிய dhanush தற்போது நடிகராக ஐம்பதாவது படத்தை எட்டியுள்ளார். நடிகர், பாடகர், தயாரிப்பாளர், இயக்குனர், பாடலாசிரியர் என பல விதங்களில் திரைத்துறையில் தன் திறமைகளை வெளிப்படுத்தி வருகிறார் dhanush. தற்போது தமிழ் சினிமாவில் சம பிஸியான நடிகர்களில் ஒருவர்தான் dhanush. நடிகராக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர், இயக்குனர் என ஒரு ஆல்ரவுண்டராக வலம் வருகின்றார் dhanush. தன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் என்ற படத்தின் வேலைகள் பிஸியாக இருக்கும் dhanush அடுத்ததாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தையும் இயக்கி வருகிறார். ராயன் என்ற தன் ஐம்பதாவது படத்தை dhanush இயக்கி நடித்து வருவதால் படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. இதைத் தொடர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கில் உருவாகும் குபேரா என்ற படத்திலும் நடித்து வருகின்றார் dhanush. இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ ஆர் ரகுமான் இசையில் உருவாகும் ராயன் படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. பவர் பாண்டி என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான dhanush தன் முதல் படத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதன் பிறகு ஏழு வருடங்கள் கழித்து மீண்டும் இயக்குநராக ராயன் படத்தின் மூலம் களமிறங்கியுள்ளார் dhanush. dhanush இணைந்து இப்படத்தில் எஸ் ஜே suriya, சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களை நடித்து வருகின்றனர். மிகப்பெரிய ஸ்டார் காஸ்டில் உருவாக்கும் இப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. சமீபத்தில் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ள இப்படத்தின் முதல் சிங்கிள் வெளியானது. இப்பாடலுக்கு பிரபுதேவா நடன இயக்கம் செய்துள்ளார். dhanush, ஏ ஆர் ரகுமான் சேர்ந்து பாடியுள்ளனர். அடங்காத அசுரன் தான் வணங்காத மனுஷன் தான் என்று dhanush குரலில் தொடங்கும் இப்பாடல் மிகவும் சீரியஸ் தன்மையை கொண்டிருக்கிறது. சிம்பு நடித்த பத்து தல படத்தில் இடம்பெற்ற ஒசரட்டும் பத்து தல பாடலின் தொடக்கத்தை நினைவூட்டுகிறது. ஏ ஆர் ரகுமானின் குரல் போகி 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 என்று உச்சஸ்தாயில் வரும் இடம் அசத்தல். அதே போல இன்னொரு இடத்தில் வரும் உசிரே நீதானே என்ற பகுதி ரீல்ஸ் ஷார்ட்களில் வைரலாக வலம் வரலாம். நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல உள்ளிட்ட dhanush வரிகள் கவனிக்க வைக்கின்றன. ரகுமானின் ஸ்லோ பாய்சனாக இல்லாமல் கேட்ட உடனே பிடிக்கும் வகையில் பாடல் இருப்பது சிறப்பு. dhanush நடித்துள்ள ராயன் படத்தின் அடங்காத அசுரன் பாடல் தற்போது வெளியாகி பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதற்கு பல தரப்பிலும் இருந்து பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இயக்குனர் செல்வராகவன் பாடல் குறித்த தனது கருத்தை பதிவிட்டுள்ளார். படத்தின் பாடல் வெளியான நிலையில் இயக்குனரும் dhanush சகோதரருமான செல்வராகவன் பாட்டு முழுக்க என் தலைவன் ஏ ஆர் ரகுமான் ராஜ்யம்தான், இப்படி ஒரு பாட்டு என் வாழ்நாளில் கேட்டதில்லை, நாடி நரம்பெல்லாம் பிடிக்கும் இசை என அவரது எக்ஸ் பதிவில் பதிவிட்டுள்ளார். dhanush மற்றும் ஏ ஆர் ரகுமான் இணைந்து முதல் முறை பாடியுள்ளது இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை கூட்டியுள்ளது. ராயன் திரைப்படம் முதலில் ஏப்ரல் அல்லது மே மாதம் தான் வெளியாவதாக இருந்தது. ஆனால் ஏப்ரல் மற்றும் மே மாதம் தேர்தல் நேரம் என்பதால் இப்படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. அதன் பிறகு ஜூன் மாதம் kamal இன் இந்தியன் டூ திரைப்படம் வெளியாக இருப்பதால் dhanush ராயன் ஜூலை மாதம் தான் வெளியாகும் என கருதப்பட்டது. இந்நிலையில் kamal இன் இந்தியன் டூ திரைப்படம் தற்போது ஜூலைக்கு தள்ளி போகும் என்பதால் ராயன் திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் பதிமூன்றாம் தேதி ராயன் திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்நிலையில் ஜூன் மாதம் தனுஷின் ராயன் படம் சோலோவாக வெளியாவதால் கண்டிப்பாக இப்படம் வசூல் சாதனை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இப்படத்தின் ஆடியோ லான்ச் எப்போது என்பதை பற்றி தற்போது தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருப்பதாலும் இப்படம் தனுஷின் ஐம்பதாவது திரைப்படம் என்பதாலும் இசை வெளியீட்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்த படக்குழு முடிவெடுத்துள்ளதாம். மேலும் தனுஷை வைத்து படமெடுத்த இயக்குநர்கள் அனைவரும் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.